என்ன சார், நம்ம தேடி வந்த ஒரு வீடு இதுதானே?
ஆமாம், இதுதான். என்னன்னு கூப்பிட்டு பாருங்க.
எங்கள் நம்பர் பாருங்க, வண்டி நம்பர் என்னன்னு பாருங்க. திருமுருகன், திருமுருகன் கொஞ்சம் வாங்க. ஏப்பா, இந்த டிஎன் ஐம்பத்தொன்று சைபர் நாலு பதினாறு வண்டி யார் நம்பரு? சரி, வண்டிக்கு லோன் வாங்குனீங்களே, ஆறு மாசமா டியூ அடைக்கல, எப்போ கட்ட போறீங்க?
ஆமாம் சார். விவசாயம் ஓடிட்டுருக்கு,
எல்லாம் போகிற வரோம் எல்லாரும் விவசாயம் விவசாயம் என்ன எப்படி அது? எங்களுக்கு லோனுக்கு வந்து எங்களை கேட்டுட்டு இருக்காங்க மேனேஜர்லாம்.
சிரமம் ஓடிட்டு கட்டிடுறேன் சார்.
ஆறு மாதம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் இல்லை. எக்ஸ்கியூஸ் வந்து ஒரு மாதத்துக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் கட்டாதவங்களுக்குலாம் வந்து யாரும் அந்த மாதிரிலாம் பதில் சொல்ல மாட்டாங்க. சார் போய் அந்த வண்டி எடுங்க சார்.
ஐயோ என்னையா விவசாயம் விவசாயம்னா ஆறு மாசமா கட்டாம இருந்தால் என்னையா பண்ணுறது?
எப்போ பார்த்தாலும் இதே பண்ணா எப்படி?
சார்
நானா போய் கட்ட முடியும் உன் கடனை?
கட்டிடுறேன் சார். இது இல்லை சார், பயிர்
ஆ, அது சரிப்பட்டு வராது சார். சார் எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நீங்கள் போய் வண்டி எடுங்க.
சார் பயிர் எடுத்துகிட்ருக்கேன், போட்டுக்கிட்டு கட்டிடுறேன் சார்.
சரி, வண்டி நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ கடையை வந்து ஆஃபீஸில் வந்து கட்டிக்க.
சார் கிராமமாக இருக்குது, அசிங்கமாக போயிடுது சார். கிராமம் எல்லோரும்
யோ இந்த பார்,
ஐயோ
நினச்சி தப்பாக நினச்சிப்பாங்க
இங்கே பார், இங்கே பார், என்னாலெல்லாம் பதில் சொல்ல முடியல.
சும்மா இருயா.
நீ என்ன சொல்லி வாங்கின? டியூ கட்டுறேன்னு தானே சொல்லி வாங்கின. டியூ கட்டாதது யார் தப்பு?
சார். ஒரு ஒரு மாதம் பொறுத்துங்க
உன்னால் அடைக்க முடியலன்னா நீ ஏன் வாங்கின?
சார். சார் சார் ஒரு மாதம் பொறுத்துங்க சார்.
உன்னால் அடைக்க முடியல ஏன் வாங்கின? வண்டியை நீங்கள் தள்ளுங்க சார். நீங்கள் இல்லை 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 நீ கா நேராக பேங்க் வா, அங்கே என்னன்னு வந்து பேசிட்டு எடுத்துக்கோ.
சார் ஒரு மாதம் பொறுத்துங்க சார். சார் ஒரு மாதம் சார் சார் ஒரு மாதம் பொறுத்துங்க சார், நான் கட்டிடுறேன் சார்.
இல்லை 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 அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு வந்து ஆறு மாதம் கொடுத்தது போது போதாது, இப்போ வந்து ஒரு மாதம் வேணுமா உங்களுக்கு?
சார் சார் அசிங்கமாகிடுச்சு சார், நாலு பேர் தப்பாக இருப்பாங்க சார்.
என் ஆஃபீஸில் வந்து பணத்தை கட்டிட்டு வண்டி எடுத்துக்க, சும்மா விட்டுலாம் போக முடியாது.
சார் சார் சொல்லுங்கள் சார், சார்ட்ட சொல்லுங்கள் சார்.
நீ அங்கே வா, பேசிட்டு உனக்கு வண்டி எடுத்துக்கோ. உன்னை ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார் சார் சார்ட்ட சொல்லுங்கள் சார்.
யாரும் ஒன்றும் ஒன்று எதுவும் சொல்ல போகிறதில்ல.
சார் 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 பயிர் எடுத்துட்டேன் சார், நான் கட்டிடுறேன் சார்.
ஐயோ பயிர் விற்ற காசை எடுத்துகிட்டு வந்து வண்டியை கட்டி முட்டுக்கையா, அப்படியே விட்டு போக முடியாது என்னால்.
சார் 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 ஐயாட்ட சொல்லுங்கள் சார். சார் ஐயாட்ட சொல்லுங்கள் சார்.
யோ அவ்வளோதான், நீ வா, நீ கிளம்பி வாங்க, கிளம்பி வா.
Sir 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 ஐயோ வண்டி எடுத்து போகிறேண்ணா, ஐயோ வண்டி எடுத்து போகிறேண்ணா, ஐயோ பயிரா கட்டிக்க மாட்டா, நான் கட்டிக்க மாட்டேன் சார்.
எத்தனை பேருக்கு எங்களால் பதில் சொல்றது? கிளம்பி வா, வா, கிளம்பி வா.
வாழ போது அசிங்கமா போது, ஐயோ பாயிலான வண்டி எடுத்து போறாங்க, என் வண்டி எடுத்து போறாங்க பாயடா, அசிங்கமா போதுடா, நான் தப்பா இருப்பாங்க.